ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நம்ம மணிதர்மா பயோஃபார்ம் ஊரில் தாங்க இருக்கிறோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு குட்டி வெக்கேஷனுக்கு வந்தோம். நம்ம நிலத்துலேயும் கொஞ்சம் பயிரிடுற வேலைங்க இருந்துச்சு. ஆடி மாதம் பயிரிடுறதுக்கு நிலத்தை இப்போவே சீர் பண்ணி வைக்கலான்னு வந்திருக்கிறோம். நாம் நிலத்தை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா வர வழியில் இருக்கிற நிலங்கள் எல்லாத்துலேயுமே வேர்க்கடலை பயிர் வச்சுருந்தாங்க. அந்த வேர்க்கடலை வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு 50 நாள் பயிராக வளர்ந்துட்டு நல்லா வளர்ந்துருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே தெரியும், இந்த மஞ்சள் மஞ்சளாக வந்து இலை மாற ஆரம்பிச்சிருந்தது. இது எதனாலன்னு நம்ம வந்து ஆல்ரெடி ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவில் போட்டிருந்தோம், இலையை மஞ்சளாக மாறத்துக்கான காரணங்கள் என்னென்னு. பட் ஆனால் இப்போ மாறி இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இதில் ஃபங்கல் இன்ஃபெக்ஷனால் மாறி இருக்குங்க. இது வந்து காமனாக வந்து வேர்க்கடலை பயிரிடுற எல்லா இடத்துலையும் இருக்கிறது தான். பெருசாக இதை கண்டுக்க மாட்டாங்க விவசாயிங்க, அப்படியே வந்துட்டு தண்ணி விடுறதோட விட்டுருவாங்க. ஏன்னா மோஸ்ட்லி மானவாரியில் தான் போடுவாங்க இதை. இந்த மழை பெஞ்சிருக்கும், கோடை மழை, அந்த ஸ்டேஜில் வந்து இதை போட்டு விட்டு இது நல்லா காயணும். ஏன்னா ரொம்ப தண்ணி இருக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை வேர்க்கடலைக்கு. அதனால் காய விட்டு பிடுங்கிடுவாங்க. இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மஞ்சளாக மாறுறதெல்லாம் என்ன ஆகும்னா சொத்த காயாக மாறிடும். அதனால தான் இந்த பயிர் வந்து கொஞ்சம் சொத்த சொத்தையாக நமக்கு இருக்கும். இதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நம்ம மனிதர்மா பயோடெக்கில் வந்து பார்த்திங்கன்னா Trichoderma விரிடி சூடோமோனாஸ் அப்படிங்கிற பயோஃபெர்டிலைசர்ஸ் இருக்குது. ஃபங்கல் இன்ஃபெக்ஷனுக்கு ஃபெர்டிலைசர்ஸ் அது. அதை வந்து வேரில் படுற மாதிரி நம்ம கொடுக்கணும். இந்த ரூட் நாட்டில் படுற மாதிரி நம்ம வந்து கரைச்சி கொடுத்தாலும் ஓகே, இல்லை கம்போஸ்டில் மிக்ஸ் பண்ணி கொடுத்தாலும் ஓகே, இல்லை லிக்விட் ஃபெர்டிலைசராக இருந்து தண்ணி விடும்பொழுது அதை கலந்து விட்டாலும் ஓகே. ஏக்கருக்கு வந்து பார்த்திங்கன்னா பவுட்ராக இருந்தால் 4-4 கிலோ Trichoderma விரிடி சூடோமோனாஸ். சப்போஸ் லிக்விடாக யூஸ் பண்ணுறீங்கன்னா ஏக்கருக்கு ஒரு ஒரு லிட்டர் போதும். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டோம் அப்படின்னா இந்த எல்லோவாக இருந்தெல்லாம் நல்லாவே சேஞ்ச் ஆகிடும், வேரில் எந்த பாதிப்பும் வராது. நான் வந்து இதை சஜஸ்ட் பண்ணிட்டு வந்தேன் அந்த நிலத்து சொந்தக்காரங்க கிட்ட. அவங்க கண்டிப்பாக நீங்கள் கொண்டு வந்து கொடுங்கம்மா, நாங்கள் செய்கிறோம், ஏன்னா நாங்கள் இதெல்லாம் வந்து கண்டுக்க மாட்டோம், வர்ற வரலும் வரட்டும்னு விட்டுருவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்ம பயிருக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் பார்த்துக்கிட்டு, ஏன்னா இது ஒரு இடத்துல மட்டும் இல்லை, காற்று மூலமாக பரவுறதால அடுத்தடுத்த நிலங்களையும் பாதிக்கும். அதையும் நான் சொன்னதில் அவங்களுக்கு ரொம்பவே சந்தோஷம். நீங்கள் வந்துட்டு எனக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி நம்ம டேரெக்டாக ஃபார்முக்கெல்லாம் போய் விசிட் பண்ணி விவசாயிங்களுக்கு புரிய வச்சோம் அப்படின்னா அவங்களுமே வந்து இயற்கை உரங்களை பயன்படுத்த தயாராக தாங்க இருக்காங்க. நம்மளால் முடிஞ்ச முயற்சியை நாமும் செய்வோம் அப்படின்னு நானும் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு நான் சொல்கிற விஷயங்களை ஷேர் பண்ண முடிஞ்சால் ஷேர் பண்ணி அவங்களையும் வந்து இந்த இயற்கை உரத்தோட பயனை வந்து எடுத்து அவங்களும் அதை பயன்படுத்தி நன்மை அடைய உங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை செய்யுங்க. நாம் வந்துட்டு இன்னொரு ஒரு வீடியோவில் இதே மாதிரியான இன்னும் நல்ல தகவல்களோட மீட் பண்ணுறேன். Tata, bye bye.